எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து நாம் திருவாசகத்திலே திருவெம்பாவையை வந்து பார்த்து வருகிறோம். இதுவரை ஏழு பாடல்களுக்கு பொருள் தனித்தனியாக உரையாற்றி விளக்கி பதிவு செய்திருக்கிறேன். இது எட்டாவது பாடல். இதோடைய நோக்கம் என்னவென்றால், திருவாசக முற்றோதல் செய்பவர்களாக இருக்கட்டும், திருவாசகத்தை படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு தொடர்பவர்களாக இருக்கட்டும், மணிவாசக பெருமானால் சொல்லிய பாட்டின் பொருளை உணர்ந்து பாடி இம்மையில் துன்ப இந்த வாழ்விலேயே துன்ப நீக்கமும் இன்ப ஆக்கங்களும் இந்த உடலை விட்ட பிறகு உயர் உலகங்களும் பெற ஏதுவாக நாம் ஒரு கருவியாக இருக்க வேண்டும் என்று அங்கே இருக்கக்கூடிய அந்த மணிவாசகருடைய பாடல்களுக்கு உள்ளபடி உள்ளவாறு பிறழாது உரைகளை பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையில் ஏழு பாடல்களை இதில் திருவெம்பாவையில் பதிவு செய்து இப்பொழுது எட்டாவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த ஏழு பாடல்கள் இது இதோடைய இது என்னன்னா, நமக்கு திருவெம்பாவை அந்த மகளிர்கள் கன்னி பெண்கள் எல்லாம் தமக்கு கணவராக வரப்ப வரக்கூடியவன் வந்து இறைவன் மீது வந்து அளவுபடாத அன்பு உடையவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் முதன்மை கோரிக்கை. எல்லாருமே முன்னதாகவே தெளிந்தவர்கள், சிவத்தை தவிர கடவுளே இல்லை என்று தெளிந்த ஒரு ஞான நிலையிலே இருக்கக்கூடியவர்கள், சிவத்தை நோக்கி பயணிப்பவர்கள், சிவத்தை நோக்கி இல்லறத்தை இல்லறத்தில் வாழ்ந்து பயணிக்க வேண்டுமென்றால் தனக்கு அந்த தன்னுடைய பாதையிலேயே தன்னுடைய பயணத்திலேயோ தான் அடைய வேண்டிய லட்சியத்தை நோக்கி தன்னுடைய பயணத்திலோ எந்தவித இடையூறும் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் தனக்கு துணையாக தன்னை போல அல்லது தன்னை விட எஞ்சிய அன்பு இறைவன்பால் உள்ளவன் வேண்டும் என்று அப்படி வந்து கணவன் எனக்கு எங்களுக்கு அமைய வேண்டும் என்று இந்த பெண்கள் விரதம் இருக்கிறார்கள். கன்னி பெண்கள் விரதம் இருந்து மார்கழி மாதத்தில் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வோமே, நாலரை மணிக்கு எழுந்து அங்கே மடுவை நோக்கி நீராட போகும் பொழுது அங்கே மற்ற பெண்களை எல்லாம் அழைத்து செல்கிறார்கள். திரண்டு செல்லும் பொழுது ஓரொரு பெண்கள் உறங்கிவிட அவர்கள் இல்லந்தோறும் சென்று எழுப்பி அழைத்து போகிறார்கள். அப்படி அழைத்து போகும் பொழுது அந்த பெண்களை எல்லாம் உறங்குவதை வந்து குறைபாடாக சொல்லி கேலி செய்வதாகெல்லாம் சொல்லி சொல்லும் போதே அவர்களுக்கு உள்ள சிவத்தின் மீது உள்ள அன்பையெல்லாம் வெளிப்படுத்துவதாகவே அமைத்து இந்த உரையாடலை அமைத்திருக்கிறார். இவர்களுக்கு உள்ள சிவபெருமான் மீது உள்ள ஈடுபாடும் அன்புலையும் அங்கு எழுப்பப்படும் பெண்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் வந்து இந்த திரோதான சக்தியால் மறைக்கப்பட்டு அங்கே உறங்குகிறார்கள். அவர்களுக்கு உள்ள அந்த திண்மையான அந்த சிவநெறியிலே ஓரிரை கோட்பாட்டிலே இறைவனை வணங்க வேண்டும், வழிபட வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே உள்ள உறுதிப்பாட்டை எல்லாம் வெளிப்படுத்தும்படியாகத்தான் அந்த கேலி செய்வதன் மூலமும் வந்து அந்த சிவபரத்துவத்தையும் அந்த திண்மை ஒழுக்க நெறியையும் வெளிப்படுத்துகிறார்கள். அப்படி வந்து ஒரு ஏழு பாடல்களை எல்லாம் அமை அமைத்திருக்கிறார்.
இங்கே வந்து எட்டாவது பாடலில் பெரிய ஞானம் என்னன்னா, இந்த ஒவ்வொரு பெண்ணையும் வந்து எழுப்பக்கூடிய பெண்கள் இந்த ஏழு பாடல்களை பார்த்தீங்கன்னா அவள அவர்களுடைய அந்த பாடலை கூர்ந்து கவனித்தால் தெரியும், படிநிலையில் ஒவ்வொரு ஒருவருக்கு ஒருவர் ஏற்றம் உள்ளவர்களாக. இந்த ஏழாவது பாடலில் பார்த்த பெண் வந்து மிகவும் உச்சநிலை ஞானம் உள்ளவள். அதை நீங்கள் அந்த பகுதியை நீங்கள் பார்த்தாலே வந்து தெரியும். அவ அந்த பெண்ணையே வந்து தொடர்ந்து பாடுவதாக இது உரைநடை நூலில் அப்படி இல்லை. நான் பார்த்தவர்களெல்லாம் பல உரையாசிரியர்கள் அதை எழுதலை. நம்ம இப்படி வந்து பொதுவாக ஆய்வு செய்யும் போது ஏற்ற முறையில் ஏழாவது பெண் வந்து மிகவும் உச்சநிலை ஞானத்தில் இருந்தவளுக்கு மீளவும் அவளை அவளையே வந்து சுட்டி சொல்வது போல் இந்த பாடல் அதோட ஏழாவது பாடலோட தொடர்ச்சியாக எட்டாவது பாடல் அமைந்திருக்கிறதோ என்று கூட தோன்றுகிறது. அது நான் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய இது இல்லை. ஒரு சிந்தனைக்கு ஒரு மாறுபட்ட சிந்தனையை நான் வந்து அதுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கருத்து. இது நான் சொல்வது முடிந்த முடிவல்ல. அன்பர்கள் இதையெல்லாம் வந்து மீளவும் கூர்ந்து கவனித்தால் ஒரு ஒரு முடிவு வரும். இப்பொழுது நான் வந்து இந்த எட்டாவது பாடலுக்கான பொருளை தொடங்குகிறேன். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விருப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி இதென்ன உறக்கமோ வாய்திரவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடு ஏலோர் எம்பாவாய். இது அற்புதமான ஒரு பாட்டு. இதற்கு நான் வந்து இப்பொழுது பொருளை வந்து விளக்குகிறேன். கோழி சிலம்ப, அந்த சிலம்பை என்று ரெண்டு இடத்துலையும் சொல்லியிருக்காங்க இல்லையா, சிலம்பும் குறுகு என்றோ. கோழி சிலம்பை என்றால் ஒலி எழுப்ப, கோழி ஒலி ஒலி எழுப்புவதற்கு என்ன வந்து சிறப்பு எதுன்னா கூவுதல் என்று பேர். கோழி கூவை என்று அர்த்தம். கோழிகள்லாம் கூவை. ம் அதிகாலையில் எழுந்து கூவும் இல்லையா, எழுப்பி விடும் இல்லையா. கோழி சிலம்ப சிலம்பும் குறுகெங்கும். குருகு என்று சொன்னால் ஒரு தனிப்பட்ட பறவையோட பெயராக இருந்தாலும் பல்வேறு பறவைகள் வந்து பல்வேறு விதமான ஒலிகளை எல்லாம் அதிகாலை எழுப்பும் அல்லவா. நல்ல ஒரு சோலைகள்லாம் உள்ள கிராமங்களில் இப்போ எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கேட்கும். வெவ்வேறு விதமாக இந்த பறவைகள்லாம் ஒலி எழுப்பக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து கேட்கலாம். சிலம்பும் குருகெங்கும், அந்த மற்ற ஏனைய பறவைகள்லாம் அவைகள் வந்து பல்வேறு வகையான ஒலிகள் ஒலிகளை வந்து எழுப்பும் என்பதை நாம் வந்து அப்படி சிந்தித்து கொள்ள வேண்டும். ஏழில் இயம்ப, ஏழு என்று சொன்னால் ஏழு இசையை குறிக்கும், இல் என்று சொன்னால் கருவிகளை குறிக்கும். ஏழு இல் அப்படி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஏழு வகையான இசை என்று சொல்லுவாங்க இல்லையா, ஸ்வரம்லாம் சொல்லுவாங்க இல்லையா. ஏழு இசையாய் இசை பையனாய் என்னுடைய தோழனுமாய் என்று சொல்லி ஞானசம்பந்த சுந்தரமூர்த்தி சாமிகள் பாடியிருக்காரு.
ஆறாறு சுவை ஏழோசையோடு எட்டு திசைதானே வேறாயிடன் ஆனாமிடம் வீழி மேலே ஞானசம்பந்த பெருமான் சொல்லியிருக்காரு. எல்லாமே அவர் தான். அந்த ஓசையாக ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே இல்லையே, எல்லாம் தான். கேழில் பரஞ்சோதி அப்படி இந்த இடத்துல வந்து ஏழில் இயம் பண்ணால் ஏழு வகையான இசைக்கருவிகள், மிடற்று கருவியும் ஏழு வகையான இசைக்கருவியில் ஒன்று தான். நிறைய பேர் பாடிட்டு வராங்க இல்லையா, பெண்கள்லாம் பாடிட்டு வராங்க, ஏனையோர்கள் பெரியோர்கள் கூட இறைவனை போற்றி புகழ்ந்து பாடிலாம் வருவார்கள். அது இசைக்கக்கூடிய கருவிகள்லாம் இப்போ வந்து திரு கைலாய இசைக்குழு என்று மிகவும் சிறப்பாக எழுப்பி வந்து அதெல்லாம் செய்து வருகிறார்கள் இல்லையா ஒளி. அதை போல் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும், அவைகள்லாம் வந்து என்னென்னா ஏழு வகையான இசைக்கருவிகள்லாம் இல்லங்கள் தோறும் வந்து இயக்கப்பட இசைக்கப்பட இந்த வெண் சங்கங்கள் வந்து வெளியில் வந்து நிறைய ஒலி எழுப்புகிறது. சங்கே தானாகவே ஒலி எழுப்பக்கூடியதும் இருக்கும், சங்கை எடுத்து அன்பர்கள் ஊதி இசைத்து வெளிப்படுத்துவதும் இருக்கும். இயம்பும் வெண் சங்கு எங்கும், எங்குமே சங்கு ஒலி காலையில் எல்லாரும் எழுந்து எழுந்து இருக்கட்டும், எழுந்து நற்பயனை அடையட்டும் இறைவனை வணங்கி என்று அப்படிப்பட்ட சூழல் உள்ள ஒரு ஊர் அது. கேழில் பரஞ்சோதினா கேழில் என்றால் ஓமை இல்லாத என்ற அர்த்தம். அந்த பரஞ்சோதி வடிவாக இருக்கக்கூடிய பெருமான், எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பெருமான், அனைத்து அண்டங்களுக்கும் நிறைய அண்டங்களிலும் எல்லை இல்லாத நிறைந்திருக்கிற பெருமான் எப்படின்னா ஜோதி வடிவாக இருக்கிறாரு. ஒரு ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம், ஏதாவது ஒரு எல்லை சொல்லணும்னு சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. அது வந்து யாராலையும் பார்க்க முடியாது. அதனால தான் யாராலையும் பார்க்காம வந்து எல்லாருக்கும் கண் கூசி ஒன்றுமே தெரியாமல் தேவர்கள் முனிவர்களுக்கெல்லாம் ஆணையை உரிக்கும் போது அந்த ஒளியை வந்து தாங்க முடியல. அந்த உக்கிரமான அந்த ஒளியை தாங்க முடியாதான் யானை உறுத்தி உரித்து போர்த்தி கொள்கிறார் பெருமான் என்று சொல்லி அப்படி சொல்வார்கள் இல்லையா. கேழில் பரஞ்சோதினா ஒப்பற்ற ஓமை இல்லாத பரஞ்சோதியாக இருக்கக்கூடிய பெருமானே. கேழில் பரங்கருணை, ஒப்பற்ற பரங்கருணை, இறைவன் போல வந்து கருணை உடையவன் யாருமே கிடையாது, எந்த கடவுளருமே கிடையாது. இந்த உயிர்கள்லாம் வந்து அனாதியே ஆணவ மலத்தால் வந்து பற்றி அறிவற்று கற்போல வந்து கோடானு கோடி உயிர்கள் கிடைக்கிற கிடைக்கின்றன. என்ன கருணை? கருணை இல்லைன்னா அந்த உலக தோற்றமே இல்லை. அதுதான் வந்து அடிப்படை மூல காரணம். இந்த உயிர்களெல்லாம் இப்படி அறிவு மறைக்கப்பட்டு ஆணவத்தால் ஆணவ இருளில் கிடைக்கின்றனவே, கல்லுக்கு ஒப்பாக கிடைக்கின்றன. இவற்றையெல்லாம் வளர்த்து எடுத்து இந்த ஆணவத்தை வந்து செயலறை செய்து நம்மோடு அணைத்து கொண்டு நமது இன்ப நிலையை அவை அவைகள் அவற்றை வந்து தூய்க்கும்படி செய்து அந்த பேரின்ப நிலையை எய்த செய்ய வேண்டும் என்ற ஒரு பெருங்கருணை. இது என்னன்னா, நாம் அந்த உயிர்களாகிய நாம் வந்து இறைவனுடைய பே பேரின்பத்தை வந்து துய்ப்பதால் அவருக்கு எந்த இன்பமும் புதிதாக வரப்போறதில்லை. ஏன்னா அவரே பேரின்ப வடிவாக இருக்கிறார். அப்போ என்ன காரணம்? எந்த வித தன் நன்மையும் இல்லாமல் இந்த உயிர்கள் மாட்டில் உள்ள வந்து ஒரு பெரிய இரக்கத்தாலையும் கருணையாலையும் தான். அதான் பரங்கருணை, அது ஒப்பற்ற கருணை. ஏனையவரெல்லாம் ஏனைய தேவர்களாக இருக்கக்கூடிய உயிர் வர்க்க தேவ இவங்களுடைய கதையெல்லாம் வேற. தங்களை எல்லாரும் வந்து தொழ வேண்டி தங்களுக்கு பேரு புகழ் செல்வம் ஆட்சி அதிகாரம் இதெல்லாம் வேண்டும் என்று சொல்லி இந்த அந்த தேவ உடல் வழியாக உயிருக்கு என்னென்ன இன்பத்தை விளைவித்து கொண்டு அனுபவிக்க வேண்டுமோ இந்த நிலையில்லாத இன்பத்தை அப்படி போகக்கூடியவர்கள். அதான் கேழில் பரங்கருணை, ஒப்பற்ற பரங்கருணை. இப்படி ஒரு இறைவன் இருப்பானா, தன்னுக்கு வந்து ஒரு அணுத்துகள் அளவு கூட நன்மை இல்லாமல் இப்படிப்பட்ட இந்த உலக இயக்கத்தை வந்து எத்தனையோ காலமாக எத்தனையோ ஊழி காலம் என்று சொல்கிறார்கள், அப்படியெல்லாம் வந்து இயக்கி வர்றாருன்னா இதுவரை விட ஒரு இறைவன் உண்டா? கேழில் விரு விழுப்பொருள்கள்னா அவருடைய பெருமைகள். அவருடைய பெருமைகள்னா பார்த்தீங்கன்னா அட்ட வீரட்ட குறிப்பு, எட்டு வகையான வீரட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா? பிரம்மனை வந்து கண்டித்தது, ஆணையை தலையை வந்து வெட்டியது, ஆணையை உரித்தது, யமனை உதைத்து மார்க்கண்டேயனுக்காக உதைத்தது, அங்கே சலந்தரனை விற்குடி வீரட்டம், அது அங்கே வந்து சலந்தரனை வந்து ரெண்டாக பிளந்தது, இந்த தக்கன் வேள்வி அழித்தது, அந்தகாசுரனை ஸ்தூலத்தில் இயைந்தது, அது அந்த திரிபுரம் முப்புறங்களை வந்து அழித்தது, காமனை வென்றது. இதை போல் அட்ட வீரட்ட குறிப்புகள் இறைவனோடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாக்களுடைய நலன் பொருட்டு ஒரு பெரிய ஞான போதனைக்காகத்தான் இருக்கும் என்பதை வந்து நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் வந்து நிறைய இந்த அடிமுடி தேடிய படலம், நீலம் உண்டது, அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்தது, கங்கையை சூடியது, எல்லாமே கருணை செயல். ஒன்று கூட வந்து கருணை இல்லாமல் இல்லை. அதுக்கப்புறம் திருவிளையாடல் புராணங்கள்லாம் இருக்குது. எவ்வளவோ வந்து இறைவனோட கருணையெல்லாம் இருக்கின்றன அல்லவா? அவைகளையெல்லாம் பேசுகிறது, புராணங்க செய்திகளையெல்லாம் வந்து பேசக்கூடியது. கேழில் விழு விழுப்பொருள்கள் அவைகளையெல்லாம் பாட்டாக அமைத்து இசைத்து போற்றி இறைவனை பாடக்கூடிய இயல்புடையவர்கள் இந்த பெண்கள். கேழில் விழுப்பொருள்கள், அந்த விழுப்பொருள்னா விழுன்னா மேலானன்னு அர்த்தம், மேலான பொருள்கள். இறைவனை வந்து போற்றி எதை வந்து பேசினாலும் அது வந்து மேலானது தான். ஏன்னா உலகியல் தொடர்பு இல்லாமல் இருக்கிறதால. பாடினோம் கேட்டிலையோ, ஏ பெண்ணை இன்னும் உறங்குகின்றாயே, எந்த அளவுக்கு உனக்கு இறைவனுக்கு வந்து அன்பு இறைவன் மீது இருக்குது, நீ போய் உறங்குகிறாயே என்றுதான் அந்த ஏழாவது பாடலில் உள்ள பெண்ணிட சொல்வது போல தான் நாம் எடுக்கணும். இப்படிலாம் நாங்கள் வந்து பாடுறோமே, பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் வந்து நாங்கள் வந்து பா பாடுறோமே, இது ஏன் நீ வந்து கேட்கலையா அப்படின்னு தான் சொல்லி கேட்குறேன். ஏன்னா தென்னா என்னும் தீசேர் மழுகு பாயின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் தென்னான்னு தென்னவன் பாண்டியன்னு சொன்னாலே பாண்டியனாக பெருமான் இருந்தான்னு சொல்கிறதுக்காக தேன்னு ஆரம்பித்த உடனே உடனே இந்த உணர்வுபூர்வமாக இறைவனை பற்றி தான் பேசப்படுகிறது என்ற உணர்ச்சி பொங்கி எழுந்து அப்படி வந்து ஒரு தீ தீயிலப்பட்ட மெழுகு போல உருகக்கூடியது. இது வந்து மிகவும் உச்சநிலை. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பு. அதுதான் எட்டாவது பாடலில் மீளவும் அந்த பெண்ணையே விழித்து பாடுவது போல் இருக்கிறது என்று எனக்கு என்னுடைய க இது என்னுடைய அனுமானம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். கேழில் விழுப்புரர்கள் பாடினோம் கேட்டிலையோ, நீ வந்து உனக்கு தெரிந்த நீ பாடக்கூடிய அந்த பெருமானை பற்றிய பெருமைகளை எல்லாம் நாங்கள்லாம் ஒருங்கே பாடினோமே, இதெல்லாம் வந்து நீ கேட்கலையா? வாழி வாழின்னா நீ வந்து இறை இறைவனை நோக்கி போக பயணிக்கக்கூடிய பெண்ணு வாழி, அப்படிப்பட்ட சிறப்புடையவள். இது என்ன உனக்கு என்ன உறக்கம், இது என்ன உறக்கமோ, நீ போய் உறங்கலாமோ? உறங்குவது என்பது தன்னுடைய இச்சைப்படி உறங்குவதில்லை. விழிப்பே வராமல் உறங்குனா அது வந்து எப்படி அந்த குழந்தை மேலே வந்து குற்றம் சொல்ல முடியும்? ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு இத்தனை மணிக்கு ஏந்திரிக்கணும்னு அந்த உறுதிப்பாடு இருந்தால் நீ எழுந்திருப்ப இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம படிக்கிற பசங்க லேட்டாக எழுந்திரிச்சா கூட இல்லத்தில் இப்படிலாம் சொல்லுவாங்க, உனக்கு வந்து அந்த எண்ணம் வந்து இருந்ததுன்னா உனக்கு தானாகவே விழிப்பு வந்துடும் அப்படின்னு. அதே போல் உனக்கு இறைவனை நோக்கி விரு உறுதிப்பாடு இருந்தால் நீ எப்படி வந்து உறங்குவாய் என்று சொல்லி இழித்தும் பழித்தும் பேசும் பேசுவது போல அவளுடைய பக்தியோட திண்மையை தான் அங்கே வந்து சொல்கிறாங்க. வாழி இது என்ன உறக்கமோ, வாழ்க நீ வாழ்க, இறைவனை வந்து அடைவதே என்ற லட்சியத்தில் நீ பயணித்து கொண்டு இருக்கக்கூடிய நீ வாழ்க. இது என்ன உறக்கமோ, வாய் திறவாய், எழு, வாய் திறந்து பேசு. எழுந்திரித்தாலே வந்து சிவனேன்னு தானே எழுந்திருப்ப. பெருமானுடைய பேச்சு அவரை பற்றி பேசினா எழுந்து அப்படியே விழிப்பு வந்தோடனே சிவா என்று தானே உன்னுடைய வாயில வரும். வாய் திறவாய். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. அங்கே ஆழியான் வந்து என்ன செய்தார்? சக்கரம் பெறுவதற்காக அவர் ஒரு நோக்கத்துக்காக தானே அங்கே கேட்குறாரு. அப்படி வந்து அதை போலயே அவனுடைய அன்பு சக்கரம் வந்து பெற்றார் இல்லையா, அது ஒரு இகழ்ச்சியை குறிப்பாக கூட செய்யலாம். அப்படிப்பட்ட அன்பு கிடையாது. ஒரு பொருளை பெறுவதற்காக வழிபாடு என்பது உன்னுடைய வழிபாடு என்னன்னா உயர்ந்த லட்சியம், அந்த இறைவனை அடைய வேண்டும். அந்த இலக்குக்கு துணையாக ஒரு கணவன் வேணும். அந்த கணவன் என்னன்னா உன் மேலே அன்புடைய கணவனாக இருக்க வேண்டும், விஞ்சிய அன்புடைய கணவனாக இருக்க வேண்டும். அந்த கணவனை வந்து நீ இந்த இந்த திருவெம்பாவை பெண்கள் வந்து விழைவதே ஒரு இல்லறத்தில் சுகித்து வாழ்வதற்காக இல்லை, இறைவனை நோக்கி தாம் பயணிப்பதற்கு தனக்கு துணையாக அந்த கணவன் அமைய வேண்டும் என்று தான் வந்து விரும்புகிறார். அதான் போன ஒரு பதிவில் சொன்ன, ஒரு கணவனோ மனைவியோ இறைவன் மீது ஒரு எல்லை இல்லாத அன்புடையவர்கள், இறைவனை நோக்கி பயணிக்கக்கூடிய மனநிலை உள்ளவர்கள், ஞான நாட்டம் உடையவர்கள். ஒரு மனைவியோ கணவனோ அப்படி வாய்த்து விட்டால் அதை விட ஒரு பெரிய பேர் இல்லை. அது அது வந்து ஒரு பலருக்கு கிடைக்காதது. அதெல்லாம் அதெல்லாம் ப அது வந்து அதை வந்து நீங்கள் அனுபவத்தால் பார்த்தா தான் நமக்கு வந்து அதெல்லாம் தெரியும்.
ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஓஹோ அதை போல அன்போ, அது வந்து அதை போல அன்பு உன்னுடைய இது இல்லை, அதை போல ஆகிவிடக்கூடாது. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவன்னா இவர் தான் எல்லாமே, படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் எல்லாமே இவர் தானே. ஒவ்வொரு முறையும் அழிக்கும் பொழுது இவர் மட்டும்தானே மீதி இருக்கிறாரு இல்லையா? அதாவது ஊழி, பேரூழி, மாப்பேரூழி. ஊழின்னா சாதாரண ஒரு பகுதி மட்டும் அழிகிறது, பேரூழின்னா உலகம் முற்றிலும் அழிந்துறது. மாப்பேரூழினா இறைவனும் தோற்றம் இல்லாமல் அங்கே வந்து எப்பொழுதும் போல இருக்கக்கூடியது, எதுவுமே இல்லாத ஒரு சூழல். அப்போ யாருன்னா மீளவும் தோற்றுவிக்க யார் இருக்கு இருக்கணும்? ஒரே இறை. அவர் யார்? அவர் தான் பரசிவம். அவர் தான் யஜுர்வேதத்தில் நடுவில் நமசிவாயச சிவதராயச என்று அடையாளப்படுத்தப்படுகிறார். இதுதான் புரிந்துக்கணும். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவை. நம்பொருட்டு உருவமே இல்லாத இறைவன் இறைவன் இந்த மாயையை வந்து விரித்து இந்த உலகங்களை எல்லாம் படைத்து அந்த மாயா ரூபமாக தான் ஒரு உருவம் எடுத்து வந்து அது தன்னுடைய சக்தியையே ஒரு பெண் உருவம் போல வந்து காட்டி அதையே வந்து தன் உடலில் சரிபாதி இருக்கிறது. தானும் தன் சக்தியுமாக சிவமும் சக்தியுமாக இருந்து இந்த உலகத்தை ஏற்கிறார் இல்லையா? அப்படிப்பட்ட கருணை உடைய பெருமானியே நீ வந்து பாடையில எம்பாவாங்கிறாரு. இதில் வந்து என் குணம் வந்து இப்போ இவங்க பாடுறாங்க இல்லையா, கேடில் விழுப்பொருள்கள் பாடினோம்னா இறைவனோட என் குணம் இருக்கு இல்லையா, என் குணம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் எல்லாம் அன்பர்கள்லாம். தன்வயத்தனாதல்னா தான் என்ன நினைக்கிறாரோ அதை செய்வர், யார் துணையும் தேவையில்லை. என்ன இறைவன் வந்து திருவுளம் பற்றுகிறாரோ அது செயல்படுத்தப்படும். தன்வயத்தினாதல் தூய உடம்பினாதல்னா நம்பொருட்டு வந்து ஒரு மாயா உல உருவம் எடுக்க எடுக்கிறார் இல்லையா, திருவுருவம் எடுக்கிறார் இல்லையா, அது ஒரு தூய உடம்பு. இயற்கை உணர்வினாதல், இயற்கையாக முற்றுணர்வு உடையவர், அதான் முற்று உணர்தல் என்று நன்றாக நன்றாக சொல்வார். ஏன்னா ஒவ்வொரு இடத்தையும் அவர் இல்லாத இடமே இல்லை, ஒன்றாய் வேறாய் உடனாய் இருக்கிறார். ஒவ்வொரு உயிரிலுமே இருக்கிறார். ஒவ்வொரு உயிரிலுமே இருந்து ஒவ்வொரு நொடி துகள் அளவும் வந்து பிரியாது இருந்து இந்த உலக உயிர்களை வந்து செலுத்துகிறார். காணும் உபகாரம், காட்டும் உபகாரம், கேட்கும் உபகாரம் எல்லாமே வந்து இறைவன் தான் வந்து செய்கிறார். இதெல்லாம் உணர்த்த உணரக்கூடியது தான் வந்து உயிர் என்னமோ நம்மளை பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கு. உணர்த்த மட்டும்தான் வந்து உணரும், உணர்ந்ததையும் மறக்கும், விட்டு விட்டு அறியும். அப்படிப்பட்ட இழிவுகள்லாம் உயிருக்கு இருக்குது. இறைவனுக்கு வந்து முற்றும் உணர்தல் எல்லா இடங்கள்லையும் நடக்கக்கூடியது, அவருக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. அவன் நன்றி அணு அசையாதும்பாங்க. பாச தொடக்க இன்மை, அந்த ம இது பாசம்னு இருக்கு இல்லையா, அந்த ஆணவம் இவர் இறைவனை வந்து எதுக்குவே நிற்காது, பாசம் நிற்காது.
பேரருள் உடைமை. அந்த பேரருள் என்னென்னா, இந்த உலகை வைத்து இந்த உலகை இறைவன் வந்து காக்கக்கூடிய இந்த நிலைகளெல்லாம் உணர்ந்து இவ்வளவு கருணை உடையவனா அவ ஒருவன் யாரோ இருக்கிறாரே, அவருக்கு அப்போ எப்படிப்பட்டது அவருடைய பேரருள். அவர் வந்து இயல்பாகவே பேரருள் உடையவராக இருக்கும். அதோட வரம்பில் இன்பம் உடைமைன்னா, இந்த உலகத்திலே வந்து நாம் எந்த வந்து அதிக இன்பம் என்று எண்ணுகிறோமோ அதெல்லாம் சிற்றின்பங்கள், அதெல்லாம் மறைந்து விடும், தோன்றி மறைந்து விடும், எல்லாருக்கும் தெரியும். இது வந்து எப்பொழுதுமே வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு பேரின்பம். இந்த உலகத்தில் எது நீ அதிகமான இன்பம் என்று நீ நினைக்கிறாயோ அதை விட கோடானு கோடி மடங்கு அதை யாராலையுமே விவரிக்க முடியாது. அதனால தான் இந்த ஞானியர்கள்லாம் இப்படி புலம்புகிறார்கள், என்னை விட்டுட்டு போயிட்டே இந்த பூமியில் இந்த ஊனார் புழுக்கூடை வந்து காத்திருக்கும்படி விட்டுட்டு போயிட்டேன்னு புலம்புறாங்க. மற்ற ஞானியர்களும் புலம்புறாங்க, எப்படியாவது என்னை வந்து ஏன்றுகொள் அழைத்துக்கொள் இறைவான்னா அந்த இன்பு துளை போல வந்து அமுதத்தை இன்பு துளை தோறும் ஏற்றினேன்னு சொல்கிறார் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு பேரின்ப நிலையை தான் வந்து இது சொல்லுது. இதுலேயே பரிதியார் வந்து விளக்க சொல்லும்போது, நான் இந்த எண் குணத்துக்கு சிவாகமங்களில் சொல்லப்படுகிறது என்று பரிமேலழகர் வந்து சொல்கிறாரு. இதை பரிதியாருக்கு என்ன சொல்கிறாரு, அனந்த ஞானம்னா எல்லை இல்லாத முனி முடிவில்லாத, அவர் எட்டு குணத்தை சொல்கிறாரு பரிதியாருங்கிற திருக்குறள் உரையாசிரியர். அனந்த ஞானம், அனந்த வீரியம், அதிக சக்தி, ஆற்றல், பேராற்றல்ங்கிறோம் இல்லையா. அனந்த ஞானம்னா இந்த ஞானமயமாகவே இருக்கக்கூடியது. அனந்த குணம், அனந்த தரிசனம், நமக்கு வந்து தரிசனம் காமிக்கிறது உலக உயிர்க்குள்ளேயே அறியாமையை நீக்குதல். அப்புறம் வந்து நாமம் என்னை, ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லவனம் கொட்டோம்ங்கிறார் இல்லையா. கோத்திரம் இன்மை இல்லை, இவர் இந்த குலம், இவர் அந்தனரா சத்திரியரா, இந்த ஒன்றுமே கிடையாது. அவாவின்மை, அவருக்குன்னு வந்து தனி ஆசையே கிடையாது. அதனால தான் ஆசைப்பட்டு இந்த உலக உயிர்களை வந்து அவர் நலன் விளைவிக்கவில்லை. இயல்பாகவே வந்து இந்த பெருங்கருணையின் காரணமாக அந்த அந்த விளைவு நிகழ்கிறது என்பது வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அவாவின்மை, அழியா இயல்பு, எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பினர் என்று சொல்லி பரிதியார் என்று சொல்கிறார். நிறைய ஞான நாட்டம் நண்பர்களுக்கெல்லாம் வேண்டும். நூலை வைத்துக்கொண்டு தயவு செய்து தொடருங்கள். மற்ற திருவாசக முற்றோதல் செய்பவர்களாக இருக்கட்டும், திருவாசகத்தை கற்க வேண்டும், இல்லை திருமுறைகளை எல்லாம் கற்க வேண்டும், புராணங்களை எல்லாம் கற்க வேண்டும். இறைவனை வந்து இயன்ற அளவு நமது அறிவை கொண்டு முழுமையாக இந்த ஞான நூல்கள் வழியாக, இறைவனை வெளிப்படுத்திய ஞான நூல்கள் வழியாக உணர வேண்டும் என்று விழைவோர் மட்டும் கோமல் சேகர் யூடியூபில் இணைந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு, இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகர் ஆகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.